தாராபுரத்தில் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் சாலை விபத்து தடுப்பு குறித்து விழிப்புணர்வு நாடகம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் போக்குவரத்து காவல் நிலையம் சார்பாக தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை முன்னிட்டு நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியை கவிதா தலைமையில் நடைபெற்றது. இதில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் திருமதி சஜினி முன்னிலை வகித்தார். இப்பள்ளியில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சஜினி பேசுகையில், பள்ளி மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் வீட்டிலிருந்து இருசக்கர வாகனம் எடுக்கும் முன்பு தலைக்கவசம் இல்லாமல் அவர்களை வெளியே செல்லக்கூடாது. நோக்கி நோ ஹெல்மெட் இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது கட்டாயமாக தொலைபேசியில் பேசிக்கொண்டே இருசக்கர வாகனங்கள் ஓட்டக்கூடாது. மது அருந்திவிட்டு இருசக்கர வாகனங்கள் ஓட்டக்கூடாது என கூறினார். போக்குவரத்து காவலர் அப்துல் மஜீத் பேசுகையில், பள்ளி மாணவ மாணவிகள் கட்டாயம் வீட்டில் இருக்கும்போது செல்போன் பயன்படுத்தக்கூடாது. செல்போன் தொடர்ந்து பயன்படுத்தி அதுவே மிகப்பெரிய போதைப் பொருளாகும். ஆகவே செல்போன் பயன்படுத்துவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என அறிவுறுத்தல் செய்தார். போக்குவரத்து காவலர் லட்சுமணன் கூறுகையில், இல்லத்தில் இருசக்கர வாகனம் பயன்படுத்துபவர்கள் கட்டாயமாக ஓட்டுநர் உரிமம் மற்றும் இருசக்கர காப்பீடு கட்டாயம் எடுத்திருக்க வேண்டும். வாகனம் உரிய பாதுகாப்போடு ஓட்டி செல்லாமல் தலைக்கவசம் மற்றும் காப்பீடு இல்லாமல் செல்லும் போது தெரிந்தோ தெரியாமலோ விபத்து ஏற்பட்டால் தங்களது குடும்பத்திற்கு நிவாரணம் இல்லாமல் குடும்பமே ஸ்தம்பித்து போகும். ஆகவே காப்பீடு இருந்தால் விபத்து காப்பீடு, உயிர் காப்பீடு உதவியாக இருக்கும் என அறிவுறுத்தினார். மேலும் பள்ளி மாணவர்கள் சாலை விபத்து தடுப்பு விழிப்புணர்வு நாடகம் நடைபெற்றது. இந்நாடகம் அனைத்தும் தத்ரூபமாக காணப்பட்டது. இதில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், போக்குவரத்து காவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அவங்ககிட்ட என்ன சொல்லணும்? கண்டிப்பா இண்டிகேட்டர் வந்து யூஸ் பண்ண சொல்லணும். இன்னொரு ஆனா நிறைய டூ வீலர்ல என்ன இருக்காது, எல்லாம் கழட்டி வீட்டுல பீரோல சேஃப்டியா வச்சிருப்பாங்க இல்லையா? மிரரோட யூஸ் என்ன? ஆமா, நம்ம வந்து ஒரு ரோட்ல போறோம், திடீர்னு ரைட்டோ லெப்டோ திரும்பணும் போது பின்னாடி வண்டி வருதான்னு எதை வச்சு பார்ப்போம்? மிரர் வச்சுதான் பார்ப்போம். அப்ப அது ஒரு சின்ன விஷயம் தான், ஆனா அது நமக்கு எவ்வளவு சேவ் பண்ணுது இல்லையா? அதனால வந்து கண்டிப்பா என்ன பண்ணணும், உங்க அப்பா வண்டியில எல்லாம் மிரர் கம்பல்சரி என்ன பண்ண மாட்ட சொல்லணும். கழட்டி வச்சிருந்தா எடுத்து பண்ணணும், புரிஞ்சுங்களா? அதனால நமக்கு அப்பா அம்மா கோச்சுக்குவாங்க, நம்ம சொன்னா பயப்ப திட்டுவாங்க அப்படின்னு நினைச்சு இருக்கவே கூடாது. நமக்கு என்ன நம்ம ரோட்ல டிராவல் பண்றோம் இல்ல வேற ஏதாவது ஒரு கஷ்டங்கள் நமக்கு வந்தாலும் என்ன பண்ணணும், அவங்க கிட்ட கண்டிப்பா ஷேர் பண்ணணும். அப்பதான் நமக்கு என்ன ஆகும், நமக்கு சேஃப்டி. சரிங்களா? ரொம்ப பெருசா ஒரு பிரச்சனை ஆன பிறகு யார் பாதிக்கப்படுவா? அவங்க கிட்ட எப்படி அந்த இது நல்லது கெட்டது எல்லாம் சொல்லி, ஏன்னா நிறைய குழந்தைகள், ஆண் குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. அது அவங்களுக்கு தப்பா சரியானு தெரியாமலே ஒரு விஷயத்துல ஈடுபடும் பொழுது அந்த குழந்தைகளோட வாழ்க்கை, இவங்க வாழ்க்கையும் ஒரு பதினாலு பஸ்ல போனா கண்டிப்பா என்ன பண்ணணும், நல்லா உள்ள தள்ளி சேஃப்டியா தான் நிக்கணும். படியின் பயணம் நொடியில வேற ஸ்கூல்ல படிப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்க சொல்லணும். சொல்லுவீங்களா?
ஓகே, உருவாக்க கூடாது இல்லையா? நம்ம வீட்டுடைய தலைவர் யாரு? அப்பா வந்து நல்லா இருந்தா தானே நம்ம குடும்பம் நல்லா இருக்கும் இல்லையா? சோ வந்து நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா பெரிய வண்டி வந்து நின்னா என்ன பண்ணக்கூடாது? ரோட கிராஸ் பண்ணக்கூடாது. ரோட கிராஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? அந்த வண்டி அதே சொல்லி அவங்க அதுக்கப்புறம் தான் நீங்க என்ன பண்ணணும்? சேஃபா தான் வீட்டுக்கு போகணும். புரிஞ்சுங்களா? அதனால வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் இப்ப இருந்தே நீங்க என்ன பண்ணணும்? கவனமா இருக்கணும். புரியுது? ஆனா ஃபாலோ பண்றது கஷ்டம் தானே. ஆனா நம்ம வந்து புரியுதுங்களா? நம்ம வந்து மத்தவங்க
பாதுகாப்பு மாதம். அது உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. ஒவ்வொரு வருடம் ஜனவரி மாதம் ஜனவரி மாதம் முழுவதுமே தேசிய பாதுகாப்பு மாதம். இந்த பாதுகாப்பு விழிப்புணர்வு எதுக்காக வந்திருக்கோம் உங்கள்கிட்ட? இன்ஸ்பெக்டர் மேடம், நாங்கெல்லாம் எதுக்காக உங்களுக்கு வந்திருக்கிறோம்? நீங்கெல்லாம் குழந்தை செல்வங்கள். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? கடைசி காலம் வரையும் அதே ஒழுக்கம் கண்டிப்பா இருக்கும். புரியுதா இல்லையா உங்களுக்கு? அதனால ஒழுக்கமா இருக்கணும். அதே போக இங்க நம்ம ரோட்ல ரோட் சைடு நம்ம போறோம். எத்தனை பேர் நடந்து போறீங்க? ஸ்கூல் விட்டு நடந்து போறீங்க, பைக்ல போறீங்க, ஆட்டோல போறீங்க, பஸ்ல போறீங்க, எல்லா இடத்துலயுமே போயிட்டு இருக்கோம். நம்ம வாகனத்துல தான் போயிட்டு இருக்கிறோம். இப்போ வாகனத்துல போறப்ப முறைப்படி நம்ம அப்பா கூட்டிட்டு போனாரு அப்படின்னா அப்பாட்ட நம்ம சொல்லணும். என்ன சொல்லணும்? அப்பா ஹெல்மெட் போடுங்க. இப்ப பெரும்பாலானவங்க என்ன பண்றாங்க தெரியுங்களா? போன் பேசிட்டே வருவாங்க. அங்க டிராபிக் போலீஸ்காரோ இல்ல வேற ஏதாவது போலீஸ்காரர் நின்னாருன்னா டக்குன்னு எடுத்துக்குவாங்க. பாத்திருக்கீங்களா நீங்க? பாத்திருக்கீங்களா இல்லையா? அது எதுக்கு? எங்களுக்காகவா பயந்துகிட்டு எடுக்கிறாங்க? சொல்லுங்க. பயந்துகிட்டு எடுக்கிறாங்க.
வண்டி ஓட்டாதீங்க. ரெண்டாவது, அப்பாட்ட போய் சொல்லுங்க, வண்டிக்கு இன்சூரன்ஸு போட்டிருக்காரான்னு கேட்டுங்க. போய் கேட்பீங்களா? அன்னைக்கு இன்சூரன்ஸ் எதுக்கு போடணும் தெரியுமா? அதை பத்தி தெரியுமா? எதுக்கு போட்டிருக்காங்க அது? கரெக்டு. அந்த இன்சூரன்ஸ் எதுக்குன்னா, ஏதாச்சும் விபத்து ஆயிட்டா அந்த இன்சூரன்ஸ் மூலம் நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். ஆனாலும் நம்ம வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அதனால வந்து அப்பா, ரெண்டாவது அப்பா வந்து குடிச்சிட்டு குடிச்சிட்டு வண்டி ஓட்ட சொல்லக்கூடாது, புரியுங்களா? அப்படியே குடிச்சிட்டு வண்டி எடுத்தாலும் நீங்க என்ன பண்ண, சாவி எடுத்துக்கணும். அப்பா குடிச்சிட்டு போய் எங்கிட்டாச்சும் விழுந்துட்டீங்களாக்க நீங்க இழ உங்களை இழந்துட்டோமாக்க குடும்ப கஷ்டம், புரியுங்களா? அப்பா இல்லாம நம்மளால வாழ முடியுமா? அப்பா இல்லாம நம்மளால வாழ்றது சிரமம் தானே தம்பி? கேக்குதுங்களா? அப்பா இல்லாம நம்ம
ஸ்கூலுக்கு போலாம்.
பாய், ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும். ஆச்சு, நல்லா இருக்கீங்களா? அம்மா ஐஸ்கிரீம் சாப்பிட்டாமா கடையில? சார். சரி உட்காருங்க. எல்லாரும் மறந்துட்டு அட்டண்டன்ஸ் போட்டுக்கலாம். தெரியாது சார். ஜீப்ரா கிராசிங்னே தெரியாதா? சரி நீங்க சொல்லுங்க. யாருக்கு சார்? ஏதாச்சும் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா நம்ம தலையை பாதுகாக்கிறது தான் ஹெல்மெட் போடுறது. சரி, உங்களுக்குலாம் எத்தனை வயசு? ஆ? ஓட்டுனா இனிமே நீங்க ஓட்டக்கூடாது. சரி, டிராபிக் சிக்னல்ஸ் தெரியுமா? ரெட்டுனா யாருக்கு தெரியும்? ஆ சொல்லுங்க. Red colour, red colour போகணும் சார். சரி உட்காருங்க. ஹலோ ஹலோ, சின்னமணி வீடுங்களா? நீங்க யாருங்க? அவரோட மாமாங்களா? சரிங்க, இதை யார்ட்டும் சொல்லாத.